உண்மையான பைக்கர்ஸு க கடலில் கலந்துருக்கேங்க நான். எல்லாமே கிளம்பிட்டாங்க, அவங்கவுங்க பேக்க பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே தரமாக இருக்குங்க.
ஏ ஆன்லைன்ல ஆன்லைன்ல பேங்க்ல வந்து ஐயோ ஸ்டார்ட் ஆகல.
போட்டு தான் பைக்கர்ஸ்க்கு.
ஆமா, அன்பா பேசிட்டு போனாங்க, நல்லா இருந்தது.
ஆமாம், பைக்கர்.
முடிஞ்சா ஜத்தாய்க்கு வாங்க, ஒன்னா போலாம்.
ஆ வா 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 வா, காலங்காத்தால அந்த ரோடு எப்படி இருக்கு பத்திலா.
அப்படி இல்லைன்னா குற்றாலம் வந்து.
மைக்கை மாட்டாமல் இருந்திருக்கேன், ப்ளஸ்ஸு என்னோட பேக்கை காணோம். பாருங்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders செம்மையான பைக்கர்ஸு க கடலில் கலந்துருக்கேங்க நான். நேற்று நைட்டு வந்து வந்தேன் இங்கே. நைட்டு வந்த உடனே வந்து மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நூற்றம்பது பைக்கர்ஸா நூற்றம்பது பைக்கர்ஸ் சேர்ந்து அதில் உட்காந்துருந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அது இதுன்னு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நமக்கே ரூம் நானே எவ்வளோ சொன்னேன் நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி, அதை வெளியிலனா வேறு இடத்துல ரூம் போடுறேன்ட்டு. ஏன்னா நூற்றம்பது பேருக்கு ப்ரிப்பரேஷனாக பண்ணியிருப்பாங்க. நம்ம இடையில இடையில வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது நல்லா தெரியுது. இருந்தாலும் அவங்க சொன்னாங்க பரவாயில்ல, நான் அவங்க நமக்கு ரூமு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இங்கேயே நம்ம ஸ்டே பண்ணியாச்சு. காலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி ஏழு ஆகுது. ஏன்னா ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். அப்படியே நண்பர்கள்ட்ட பேசிட்டு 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 ஏழு மணி ஆகிடுச்சு. இப்போ ரைடர்ஸ் எல்லாமே கிளம்பிட்டாங்க. அவங்கவுங்க பேக்க பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சிங்க. ஏன்னா காலையில இங்கேருந்து கிளம்பி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜடாயு போகிறாங்க. ஜடாயு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் வர்றாங்க. ஏஎன் குரு ஸ்குவாட் எல்லாமே. நான் எங்கே போகிறேன் அப்படின்னாச்சுன்னா நம்ம வேறு இடத்துக்கு போவோம். நம்ம ஆக்சுவலி பிளானே வேறு தான். அதனால் நம்ம ஜடாயுக்கு பக்கத்தில் வேறு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்படியே கிளம்பிட்டு இருக்கேன். கன்னியாகுமரியில் மார்னிங் ஏழு மணிக்கு ரைடர்ஸ்லாம் அவங்களோட வண்டியை பேக் பண்ணுற விஷயம் பார்க்கும்போது எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குல்ல. உண்மையிலே தரமாக இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு ஊர் இப்போ வந்து ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல வண்டியை ரெடி பண்ணுறது ஒரு பக்கம், இங்கே வந்து கன்னியாகுமரியில் அவ்வளோ பைக்ஸும் ரெடி ஆகிட்டு கிளம்புறது ஒரு பக்கம். செம்மையாக இருக்குது. எனக்கு பார்க்குறக்கே அப்படி ஒரு புது உற்சாகம் வருதுங்க. ஒரு பைக்கு ரெண்டு பைக்கில் நம்ம ரைடு கிளம்புறதே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரைடு. ஹாய் ப்ரோ, நம்ம ஏற்கனவே நம்ம ஏலகிரியா ஏலகிரி ரைடுக்கு வந்தாப்புல இந்த ரைடும் வராப்புலன்னு நினைக்கிறேன். ஹாய் ப்ரோ, மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பைக்கை நான் காட்டுறேன் உங்களுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக்குங்க. இந்த பைக்கை காட்டுறேன். ஓனர் வந்து விடுவாரான்னு தெரில. நம்ம நட்புதாரில் ஒருத்தர் தான், அதனால் கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க, ட்ரையம்பில் டுவெல் ஹண்ட்ரட். இங்கே தெரிய மாட்டேங்கோ. ட்ரையம்பில் டுவெல் ஹண்ட்ரட் சிசிங்க. இதை தெரியுதா?
இந்த பைக் வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய் தாங்க. பனி ஆயிரத்தி இரநூறு சிசி பைக் வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாயில நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காரு. நம்ம க ஓட்ட கொடுத்தாரு. நைட்டு ஓட்டினேன், அவ்வளோ ஒரு சூப்பரான வண்டிங்க. ஐயோ, இன்னும் ஆயிரத்தி இரநூறு சிசி அதுக்கு கீழே வச்சுருக்காங்கங்கிறது ஒரு பொருட்டு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அமைதியாக இருக்குது இந்த வண்டி. ஸோ இந்த வண்டியை ஒன்று முடிஞ்சா முடிஞ்சா அதுக்கப்புறம் ரிவ்யூவாக எடுத்து காட்டுறேன். என்ன நம்ம arun ennum naan அவருடைய ஹிமாலயன் நம்ம ஒரு வாட்டி ஓட்டி ரெண்டு நாள் நம்ம கையில் இருந்தாப்புல அவர் தான் இது. செமையாக இருக்குல்ல. கன்னியாகுமரியில் சன்ரைஸ் இன்னைக்கு வரவே இல்லை, ரெண்டு நாளுமே வரல. வந்தவங்க நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு ஐயோ சன்ரைஸ் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு தான் போயிருக்காங்க.
ஆமாமா, அதை வேற மாத்திர மாத்திரன்னு வேற ஒரு வாட்டி சொல்லுவான், ஒரு வார்த்தை சொல்லுவானோ, ஆனா மாத்த மாட்டான்.
ஏ ஹேண்ட்ல இல்ல, ஹேண்ட்ல பேங்க்ல வந்து ஐயோ ஸ்டார்ட் ஆகல ஸ்டார்ட் ஆகல, தள்ளி தள்ளி விட்டாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. டேய் அப்ப நீ இவ்வளவு நாளா தள்ளி விட்டு தான் ஆமா அப்படிதான் வந்துட்டு இருந்தேன்.
வணக்கம், குட் morning.
வணக்கம், welcome to the winter trip. ஒரு வின்டர் ட்ரிப் கூட விட்டதில்ல.
ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், மார்னிங்.
வருஷம் வருஷம் ஜனத்தொகை மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு ஜனத்தொகை நம்மளுடைய ஏஎம் ஸ்கோடும்.
அப்பெல்லாம் இல்லை, எல்லாம் நண்பர்கள் தான். அது நாட்கள் போக போக சேர்றோம்.
இல்லை, அதான் நூற்றி முப்பது அங்கே போனது, லடாக்கில் நூற்றி பத்து, இங்கே அப்புறம் நூற்றி முப்பது போன வருஷம் இதுக்கு போனது, இப்போ நூற்றி ஐம்பதாக போயிட்டுருக்கு.
ஆமாம்,
அடுத்த வருஷம்
அப்படிலாம் இல்லை, எவ்வளோ பேர் வந்தாலும் நமக்கு ஹாப்பி தான். வெறும் நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனால் கூட ஓகே தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்பர் இம்பார்ட்டன்ட் இல்லை.
இல்லை இல்லை ஓகே தான், எப்போவுமே நல்லா இருக்குது. எப்படி இருக்குது எங்கள் ஊர்? ஏற்கனவே வந்திருப்பீங்க, ரைடாக வந்தது.
ஆ நல்லாயிருக்கும். நான் ஆக்சுவலி கன்னியாகுமரியில் தான் என்னோட முதல் விலாகு.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன், முதல்ல வந்திருக்கியேன்னு.
கன்னியாகுமரிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு லடாக்குக்கெல்லாம் போகிறதுக்கு ஆசைப்படுறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி தான் திட்டு வாங்கினே ஆரம்பித்தேன்.
சரி, நைட்டு அதை வீட்டில் போய் திட்டு வாங்கிட்டு வீட்டை கன்வின்ஸ் பண்ணிட்டு.
அன்றைக்கி ஒரே ஆளாக வந்தேன்.
ம்,
இன்னைக்கு எல்லா நண்பர்களோட வந்தது வந்து ரொம்ப மெமரபிளான ஒரு பெரிய மாற்றம்.
பெரிய மாற்றம் என்ன? ம், அதான் இது.
எல்லாமே சின்னதுல இருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன கனவு. இன்னைக்கு இது இப்படி திரும்பி பார்த்தா ரொம்ப பெரிய கனவாயிடுச்சு.
ஆமாம்
அன்னைக்கு நம்ம ஒரே ஒருத்தர் தான் வந்தோம்.
ஆமாம், இல்லை அது இந்த மெச்சூரிட்டி வந்து எங்கேயும் கிடைக்காது. இந்த ஒருத்தருமே வந்து வித்தியாசம் இல்லாமல் எனக்கு அது இது ஒரு பையன் வந்தான், என்ன பண்ண போகிறீங்க, எதுக்கு வந்தீங்க, கம்பெனி அப்படி இப்படின்னு அவனை வந்து கலாய்ச்சி விட்ருக்கேன்.
<laughs>
எப்பா இங்கே யாருமே வீலி பண்ண போட்டாங்க, வெயிட் பண்ணாத, நீ கிளம்பிரு, வந்தவெல்லாம் பேக் பண்ணுவாங்க, நீட்டாக ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருப்பாங்க, அதனால் நீ எதிர்பார்க்குறது இங்கே கிடைக்காது அப்படின்னா.
ம். இந்த ஊர்ல காவல்துறையை பாராட்டணும்.
ஆ
நம்ம இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதும் நேற்றுக்கு நைட்டு வந்து ஹோட்டலில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஓகே.
சும்மா நண்பர்களாக வந்திருக்கோம்.
ம்
சரி ஓகே, நீங்கள் ஏதாவது தனிப்பட்ட காசுக்கு எதுக்காவது வந்திருக்கீங்களா? இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா தான் வந்திருக்கோம்.
ம்
சரி ஓகே. அப்புறம் நாங்கள் கேட்டோம், நாங்கள் எதுவும் வந்து இடையூறு எதுவும் பண்ணிடல, நாங்கள் பொறுப்பாக தான் வந்தோம் அப்படின்னு.
ம் ம்
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, இந்த மாதிரி இவ்வளோ பைக்ஸ் ஒன்றா வந்திருக்கீங்கன்னு தகவல் வந்தது, இடையூறுலாம் எதுவும் இல்லை.
ஆ
எப்போது கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாளைக்கு கிளம்புறோம். ஓகே, டிராஃபிக்லாம் இல்லாமல் பண்ணது மகிழ்ச்சி. ஒழுங்காக போங்க, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு வாழ்த்திட்டு தான் போனாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி என்னங்க. இல்லை
ஸோ நம்ம நிறைய ஊருக்கு போகிறோம். இந்த மாதிரி வந்து பணிவாக அழகாக கேட்டு ஆமாம் ம்
சப்போர்ட் இருந்ததுல இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து தான் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வர்றவங்களோ சரி, எண்ட் ஆகுறவங்களும் சரி, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களோ சரி, அவங்க வந்து இவ்வளோ இங்கே கன்னியாகுமரியில் வந்து பண்ண உடனே அவங்க சப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்
நல்ல சப்போர்ட் தான் பைக்கர்ஸ்க்கு.
ஆமாம், அன்பாக பேசிட்டு போனாங்க.
ஆமாம், பைக்கர்ஸ் எந்த அளவுக்கு இங்கே இருப்பாங்க அப்படின்னு தெரியும் இவங்களுக்கு தான் தெரியுது மேக்ஸிமம்.
நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. ம் ம் ஆமாம்.
வேறு எல்லா ஊர்லேயும் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதனால் இந்த இடத்துல காவல்துறைக்கு நன்றியை பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
நன்றி.
ரொம்ப அழகாக அந்த நண் நண்பர் வந்து கேட்டு போனார், என்ன விஷயம் ஏது, எல்லாம் சேஃபாக தானே இருக்கீங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்காக பைக் எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு, அது விசாரிக்கும் போது கூட வந்து ஹார்ஷாக எதுவும் சொன்னால் ரொம்ப அழகாக கேட்டார்.
ம் ஓ சூப்பர். ஹார்ஸ்னு இல்லை,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அணுகுமுறையே ரொம்ப நல்லா இருந்தது. மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னா சந்தோஷம், சந்தோஷம்.
அந்த நண்பர் பார்த்துட்டு இருந்தாருனா சார், அவர் சார் பார்த்துட்டு இருந்தாருன்னா ரொம்ப நன்றி சார்.
Thanks.
நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பிளான் இன்னைக்கு ஜடாயு.
ஜடாயு போகிறோம். நான் பார்த்ததில்ல, ஏதோ ஒரு பறவை அப்படியே படுத்துன்னு பேன்னு பார்க்குமா, அது பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஆமாம், அது என்னமோ ஆசியாவிலே மிகப்பெரிய பறவை ஸ்டாச்சு அப்படி இப்படின்னுவாங்க.
ஆமாம், அது பார்க்கணும்னு ஆசை. நிறைய நண்பர்கள் அங்கே போயிருக்காங்க.
ஆமாம், நிறைய பேர் போயிருக்காங்க.
ஆமாம், போயிட்டு வரோம்.
நல்லாயிருக்கும், சீனிக்காக இருக்கும். அது போகிற வழியிலையும் இன்னொரு சிவன் வந்து இப்படி நிற்பார்.
ஆமாம்,
அது சிவமலை, ஆதிமலையா, அது ஒன்று, அதுவும் போயிட்டு போங்க, நல்லாயிருக்கும்.
ம் அங்கே போகலாம்.
மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்க, அருண் ப்ரோ பேசும்போது கட்டாயிட்டு தலை, நான் எதுவும் தெரியல, ஜூம் பண்ணி வச்சுருந்துருக்கேன், சரியாக கவனிக்காம விட்டேங்க. அதனால் வாய்ஸ் அவர் பேசுனதெல்லாம் போடணுங்கிறதுக்காக அப்படியே போட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து சரி பண்ணிக்கிட்டேன் சரியா. என்ன அளவு காலங்காத்தால மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, அவ்வளோதான். ஓகே கைஸ், அந்தாந்தான்ட்டு கடைசியில் எட்டு நாற்பது ஆகிட்டு டைமு. ஏழு மணிக்கெலாம் எல்லாம் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே ஆனால் கிளம்பிட்டாங்க, கிட்டத்தட்ட கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அது கடைசி ஸ்குவாடு, அது ஸ்குவாட் ஸ்குவாடாக பிரிச்சுப்பாங்கல்ல. ஸோ கடைசி ஸ்குவாடு. நம்ம எந்த ஸ்குவாடுன்னு பார்த்தீங்கன்னா காயல் ஸ்குவாடு. ஆமாம், நம்ம வந்து எப்போவுமே தனி பெரும் பறவைங்கிற மாரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக அவங்க எல்லாருமே ஜடாயு போகிறாங்க. நம்ம நேராக பொன்முடி போவோம். ஆ இது இப்போ ஆர்ஆர் இன்னிலேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே நம்ம ப்ரோட்டை வந்து சொல்லிவிட்டு நான் அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்துடும். ஆ அப்படியே அங்கே குற்றாலம் வந்துடுறேன், குற்றாலம் வந்துடுறேன், இல்லைன்னா ஜடாயு வந்துடுறேன்.
சரி, ஓகே, நான் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன் வாட்ஸ்அப்பில்.
ஓகே. ஆ
மணி கால் பண்ணிங்கன்னா அவனும் சொல்கிறோம். ஒரு வேளை என்ன ரீச் பண்ண முடியலண்ணா
குற்ற குற்றாலத்தில் எந்த இது ஹோட்டல் கேட்டு?
நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அங்கே வந்துருங்க.
ஆ சரி,
முடிஞ்சா ஜத்தாய்க்கு வாங்க, ஒன்றா போகலாம்.
ஆ சரி சரி.
அப்படி இல்லைன்னா குற்றாலம் வந்துருங்க.
அதான் அங்கே எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆகும். போயிட்டு அப்படியே ஜடாயு வந்துடுறேன்.
ஓகே டன், பத்திரம், சேஃபாக ஓட்டுங்க.
Okay bye, thank you.
By.
Dominar ride நல்லா இருக்குது எனக்கு. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நேரம் தூரம்லாம் ஓட்ட முடியாது, பட்டக்ஸ் கிழிச்சிடும் அந்த வண்டியில்.
பீச்சு பக்கம்லாம் போகிற எண்ணமே இல்லைங்க. அங்கே போனால் எப்போ ஆயிரத்தெட்டு வாட்டி போட்டியை போயாச்சு, திருப்பி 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 அங்கேயே போயிட்டுருக்கவா. இப்போ எல்லோரும் போயிட்டுருக்காங்களா, அவங்கள போய் ஒரு டீமாக இருக்கிறவங்கள பிடிச்சோம்னா கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாமென்ற ஒரு ஆசை தான். நல்லா விரட்டி போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி க்ரூ அப்படியே அந்த என்னது கோஸ்டல் வழியாகவே போக போகிறேங்க. கோஸ்டல் வழியாகவே எல்லா ரோட்டையும் ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரோட்டில் நான் போய், ஒரு மூணு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த ரூட்டில் இந்த மாதிரி அழகாக என்ஜாய் பண்ணி போக போகிறேன். வா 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 வா, காலங்காத்தால அந்த ரோடு எப்படி இருக்குது பற்றிலா, செம்மையாக இருக்குல்ல. கொஞ்சம் மிஸ்டாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் எப்படி மழை இல்லாமல் போகிறேன்னு தெரியல. கண்டிப்பாக மழை பெய்யும். நான் ரெயின் ஜாக்கெட் எதுவுமே போடலை, அதனால் ஓவராக தான் போய்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து நம்ம பொன்முடி வந்து ஒரு நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் வருது. ஆனால் நான் இப்போ கோஸ்டல் வழியாக போகிறேன்ல, கொஞ்சம் சுற்று தான் இருக்குது. ஒரு நூற்றி நாற்பதாவது கிலோமீட்டர் வந்துடும்னு வைங்களேன். நம்ம ஒரு மூன்றரை மணி நேரம் அந்த கூகுள் சொல்கிறது அந்த டைமு. ஆனால் நம்ம போகிறதுக்கு எப்படியும் ஒரு நாலரை மணி நேரம் ஆகிடுங்க. கொஞ்சம் அப்படி அப்படியே அங்கங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸாக தான் போக போகிறேன். பியூட்டி கன்னியாகுமரி பியூட்டி, ஆஹா பியூட்டி. இவ்வளோ நேரம் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, ரெண்டு சம்பவம் நடந்திருக்குங்க. நான் இங்கேருந்து கிளம்பி மைக்கை மாட்டாமல் இருந்திருக்கேன். ப்ளஸ்ஸு என்னோடய பேக்கை காணோம். பாருங்க, தனியாக கிடக்கு. இது கூட இப்போ தான் கலட்டினேன். தனியாக கிடக்கு பேக்கு, இந்த இது கிடக்குது, பேக்கை காணோம். நம்மளோட ரெயின் லைனர் அது இதெல்லாமே வச்சுருந்தேன்னா இதில் என்னடா சம்பவம் இது? சி மைக்கு இதில் ஆன் ஆகல. மைக்கு வந்து இது மாட்டாமல் இருந்துச்சு. சரி அதை பார்த்துட்டு பின்னாடி பார்க்குறேன் பேக் இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்னு பார்த்தா பேக்கை காணோம். இந்த ரெண்டு இது மட்டும் தான் கிடக்கு. கர்மம் பிடிச்சது இது. அந்த பக்கம் உள்ளது இல்லை, கிளிப்பு இதாக இருக்குங்க. திருப்பி போய் பார்க்கணுமே, எங்கிட்ட விழுந்துருச்சு தெரியலையே. ஐயோ ஐயோ, எனக்கு வந்த சோதனையா. இதுக்கு மாட்டுறக்கு என் வண்டினா ஏதாவது மாட்டுறக்கு வழி இருக்கும். முதல்ல எங்கே கிடக்குன்னு போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் வந்துட்டேன். திருப்பி ரிட்டர்ன் போய் தான் பார்க்கணும். வா வா.